உம்மை போற்றி பாடுவோம் எங்கள் உயர்ந்த கன்மலையே. பெருவெள்ளம் மதிலை மோதி பெருங்காற்று அடிக்கையில், பெருவெள்ளம் மதிலை மோதி பெரும் காற்று அடிக்கையில், எங்கள் புகலிடமே எங்கள் தஞ்சமே பெரும் கன்மலையின் நிழலே, உம்மை போற்றி பாடுவோம் எங்கள் உயர்ந்த கன்மலையே. நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாள் விலகிடார். என் இயேசு வருகிறார் மேகங்கள் நடுவிலே, மகிமையில் சேர்த்திட என்னை மறுரூபமாக்குவார். கண்ணீரை காண்கிறார், கதறலை கேட்கிறார், வேதனை அறிகிறார், இன்று விடுதலை தருகிறார். அல்லேலூயா ஆராதனை, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா மரநதா. அல்லேலூயா. உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. மேகங்கள் நடுவே வரப்போகிற எங்கள் இயேசுவே, நாம் உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா. உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை கைவிடாத இயேசுவே, அல்லேலூயா. எங்கள் ஆண்டவர் கண்களை மேல உயர்த்துகிற தேவன் ஆண்டவரே, அல்லேலூயா. உயர்ந்த அடைக்கலத்தில் எங்களை வைக்க வல்லவர் வல்லவரே. இந்த கால வேளையில ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய சாயலை தரித்துக் கொள்ளும்படியாய், உம்முடைய அளவில்லாத கிருபைகளை பெற்றுக் கொள்ளும்படியாய், ஆவியின் வரங்களை ஆவியின் கனிகளை பெற்றுக் கொள்ளும்படியாய் ஆண்டவரே இந்த கால வேளையிலே இந்த சமூகத்தை தாழ்த்துகிறோம், உங்களை வெறுமையாக்குகிறோம். அல்லேலூயா. நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நாங்கள் காலையில ஆராதிக்க ஆராதிக்க ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவர், குடும்பத்துல, சபையில, தேசத்திலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீ செய்ய வல்லவராய் இருப்பவரே இருப்பவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. ராமா லாதா ராமா ரீகாபா லாது ராமா. நாங்கள் ஜெபிக்க ஜெபிக்க அதிகாலையில எழுந்து ஜெபிக்க ஜெபிக்க இயேசுவை உம்மை போல ஜெபிக்க ஜெபிக்க எங்களை ஆண்டவரே தட்டி எழுப்புகிற ஹல்லேலூயா பரிசுத்த ஆவியானவரை உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் தேவாலயத்திலே ஆண்டவரே அவர்கள் ஜெபத்தில் வேண்டும் தரித்திருந்த பொழுது ஆண்டவரே அவர்கள் ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் இந்த காலவேளையிலே என்னுடைய ஆராதனை ஜெபங்களை ஏற்றுக்கொள்ளுகிற எங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் சேனைகள் கர்த்தாவே, எங்களை பரிசுத்தப்படுத்துகிற சேனைகள் கர்த்தாவே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஆண்டவரே செய்து கொடுக்கிற தாசன வல்லமையை பயன்படுத்துங்க, அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
தொடர்ந்து ஜெப பகுதியை நடத்துகிற ஆண்டவரே பிள்ளைகளை வல்லமை எடுத்து பயன்படுத்துங்க. தேசங்கள் தோறும், கிராமங்கள் தோறும், ஆண்டவரே ஸ்தோத்திர பட்டணங்கள் தோறும் ஆண்டவரை பயன்படுத்த வேண்டும் ஜெபிக்கிறோம். உம்முடைய மகிமை, உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் இருக்கிற பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். கர்த்தர் நாமத்தின் மகிமைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜெபபாண்டியன் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பார்கள்.
ஸ்தோத்திரம். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். இந்த வேதத்திலிருந்து சற்று நேரம் தியானிக்கும்படியாக, வேதத்தை தியானிக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். யோவான் மூன்றாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். மறுபடியும் ஒரு முறை வாசிக்கிறேன். யோவான் மூணு முப்பது. அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். இந்த வார்த்தையை யோவான் ஸ்நானகன் சொல்கிறார். அப்படி என்றால் அவன் தன்னை தாழ்த்துகிறான். அதுபோல நாம் நம்மை தாழ்த்த வேண்டும். இதை யோவான் ஸ்நானகன் சொல்கிறார். தேவ செய்தியின் தலைப்பு தாழ்மைப்படுதல். ஆம், இயேசு பெருக வேண்டும், நாம் சிறுக வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் நாம் நம்மை தாழ்த்த வேண்டும். கர்த்தருடைய நாமம் தான் மகிமைப்பட வேண்டும். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்பட வேண்டும். கர்த்தருடைய நாமம் தான் மேன்மைப்பட வேண்டும். ஆம், இயேசு பெருக வேண்டும், நாம் சிறுக வேண்டும். நாம் மறைக்கப்பட்டு இயேசுவின் புகழ் வெளிப்பட வேண்டும். இயேசுவின் சமூகத்தில் நாம் ஒன்றுமில்லை. இயேசுவுக்கு முன்பாக நாம் ஒரு தூசி என்று நம்மை தாழ்த்தும் போது எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக, உலகத்தாருக்கு முன்பாக இரட்டிப்பான நன்மையை தந்து கர்த்தர் நம்மை உயர்த்துவார், நம்மை பெருக பண்ணுவார். ஆம், இயேசு பெருக வேண்டும், நாம் சிறுக வேண்டும். நமது தேசம் சந்தோஷத்தோடு ஆசீர்வாதத்தோடு இருக்க வேண்டுமா? நமது குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமா? நாம் நம்மை தாழ்த்தி ஜெபம் செய்ய வேண்டும். ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாலு வசனம் சொல்கிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் என்று இந்த வேதத்தை நாம் பார்க்கிறோம். நாம் நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி, கர்த்தருடைய சமூகத்தில் நாம் நம்மை தாழ்த்தி கர்த்தருக்கு பயந்து ஜெபம் செய்யும் போது தேசத்திலே, குடும்பத்திலே, ஆலயத்திலே, சபையிலே பரிசுத்தம் உண்டாகிறது. இதை நாம் ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே நாம் வாசிக்கலாம். தாழ்மை உள்ளவனுக்கோ கர்த்தர் கிருபை அளிக்கிறார். ஆம், தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். நாம் அன்னாளை பார்த்தோம் என்றால், அன்னாள் தாழ்மையோடு தன்னை தாழ்த்தி கர்த்தர் சமூகத்திலே அவள் ஜெபம் செய்தாள். ஆலயத்திலே வந்து அவள் தன்னை தாழ்த்தி கர்த்தருக்கு முன்பாக நடுக்கத்தோடும் பயத்தோடும் அவள் கர்த்தருக்கு பயந்து தன்னை தாழ்மைப்படுத்தி அன்னாள் ஜெபித்தாள். அவளுடைய குறைவெல்லாம் கர்த்தர் நிறைவாக்கினார். அவளுக்கு ஒரு அழகான ஒரு குழந்தையை கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். காரணம், இயேசுவுக்கு முன்னால் அவள் தன்னை தாழ்த்தினாள். ஆம், இப்படியாக நாம் தாழ்த்தி கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையாக இருந்து தாழ்மையோடு கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது கண்டிப்பாக அவர் இரட்டிப்பான நன்மைகளை கர்த்தர் நமக்கு தருவார். ஆவிக்குரிய காரியத்திலும் பூமிக்குரிய காரியத்திலும் சகல காரியத்திலும் கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஆம், தாழ்மை உள்ளவனுக்கோ கர்த்தர் கிருபை அளிக்கிறார். யாக்கோபு நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை பார்ப்போம் என்றால், கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று நாம் இந்த வேதத்திலே பார்க்கிறோம். இயேசு பெரியவர், அவருக்கு முன்பாக நாம் சிறியவர்கள். இயேசுவுக்கு முன்பாக நாம் சாதாரணமானவர்கள் தான். ஆனால் உலக ஜனங்களுக்கு முன்பாக நாம் சாதாரணமானவர்கள் அல்ல, அசாதாரணமானவர்கள். ஆம், தேவனுக்கு முன்பாக நாம் சாதாரணமானவர்கள் தான். உலக ஜனங்களுக்கு முன்பாக, உலகத்துக்கு முன்பாக நாம் சாதாரணமானவர்கள் அல்ல. சத்துருவுக்கு முன்பாக நாம் சாதாரணமானவர்கள் அல்ல, நாம் அசாதாரணமானவர்கள். ஆம், நாம் ஆராதிக்கும் தேவன் மரித்து உயிர்த்தெழுந்த ஜீவனுள்ள தேவன். அவர் அற்புதமானவர், அதிசயமானவர், உன்னதமானவர், உயர்ந்தவர், பெரியவர். வானம் அவர் சிங்காசனம், பூமி அவரது பாதப்படி. அவர் பெருக வேண்டும், நாம் சிறுக வேண்டும். ரெண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்திற்கு போனார்கள். ஒருவன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன். பரிசேயன் நின்று, தேவனே, நான் பரிகாரர், அநியக்காரர், விபசாரக்காரர்கள் ஆகிய மற்ற மனுஷரை போலவும் இந்த ஆலய ஆயக்காரனை போலவும் நான் இல்லை. வாரத்தில் ரெண்டு தினம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்தில் தசமம் பாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே தன்னை பெருமையாக பெருமைப்படுத்தி ஜெபம் பண்ணினான். ஆயக்காரன் தூரத்தில் நின்று தன் கண்களை வானத்துக்கு நேராக ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலை அடித்துக் கொண்டு, தேவனே, பாவியாக என் மேல் கிருபையாயிரும் என்றான்.
பரிசேயன் அல்ல, ஆயக்காரனே நீதிமானாக்கப்பட்டவனாய் சந்தோஷமாய் சமாதானமாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான். காரணம், அவன் தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணினான். தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். அவனை பிரபுக்களோடும் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுவார். ஆகையால் நாம் நம்மை கர்த்தருடைய சமூகத்தை தாழ்த்தும் போது கர்த்தர் நம்மை உயர்த்துவார், நீதிமானாய் மாற்றுவார். வேலை செய்கிற இடத்திலே நம்மை உயர்த்துவார். தாவீது தன்னை தாழ்த்தினான். தன்னை புழு நீசன் என்று தன்னை அவன் தாழ்த்தினான். கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினான். சாமுவேல் தன்னை தாழ்த்தினான். கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று சாமுவேல் தன்னை தாழ்த்தினான். கர்த்தர் அவனை பெரிய தீர்க்கதரிசியாக மாற்றினார். அதே போல தாவீது தன்னை தாழ்த்தினான். கர்த்தர் அவனுக்கு ஜெயம் கொடுத்தார். ஆம், நம்மை தாழ்த்தும் போது கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுப்பார், தீர்க்கதரிசியாய் நம்மை மாற்றுவார். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை தாழ்த்தினார். பவுல் உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவன், பெரிய பணக்காரன், படித்தவன், பெரிய மிராசுதாரன், எல்லாவற்றையும் கற்று தேர்ந்தவன். அவன் சொல்கிறான் ஒன்னு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில், நான் ஒருவருக்கும் அடிமைப்படாதவனாய் இருந்தும் நான் அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு என்னைத்தானே எல்லாருக்கும் அடிமையாக்கினேன் என்று தன்னை தாழ்த்துகிறான். இவ்வளவு பெரிய மனிதனே தன்னை தாழ்த்தும் போது நாம் நம்மை தாழ்த்துவது எவ்வளவு முக்கியமான விஷயமா, கடினமாய் இருக்கிறது, கடமையாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து தம்மை தாழ்த்தினார். இயேசு சத்திரத்தில் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார், தன்னை தாழ்த்தினார். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம், ஏழாம் வசனம், எட்டாம் வசனத்தை வாசிக்கிறோம். அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். இயேசு சிலுவையின் மரணம் பரியந்தமும் கீழ்ப்படிந்து தம்மை தாழ்த்தினார். அதனால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தினார். இயேசு மரணத்தை ஜெயித்தார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார். அதுபோல நாமும் நம்மை தாழ்த்தி ஜீவிக்கும் போது நாம் ஜெய ஜீவியம் பண்ண முடியும். இயேசு சீஷர்களின் கால் பாதங்களை கழுவினார், தன்னை தாழ்த்தினார், முன்மாதிரியாக இருந்தார். ஆம், அதுபோல நாமும் எல்லா ஜனங்களுக்கும் நாம் முன்மாதிரியாக இருப்போம். இயேசு கழுதையின் மேல் ஏறி ஊர்வலம் வந்து தன்னை தாழ்த்தினார். சாரட் வண்டியிலே அவர் வரவில்லை, குதிரையில் வரலை, தேரில் தேரிலேயோ அவர் இயேசு ஊர்வலமாக வரவில்லை. சகாரியா ஒன்பது ஒன்பதில் வாசிக்கிறோம்.
கர்த்தர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டுமையானவனோ தூரத்திலிருந்து அறிகிறார். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்துவார். சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூர், எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதி உள்ளவரும் இரட்சகரும் தன்னை தன்மை தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறிகையின் மேலும் ஏறி வருகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகையால் நாம் தாழ்மையுள்ளவர்களாய் ஜீவித்து பரிசுத்தமாய் வாழ்ந்து இயேசுவுக்காய் வாழ்ந்து ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வோம். நாமும் கர்த்தருடைய வருகையை எதிர்நோக்கி இருப்போம். நாமும் ஆயத்தமாய் இருப்போம். மற்றவங்களை ஆயத்தப்படுத்துவோம். அவர்களுக்கு நாம் காவலனாய் இருப்போம். நம்மை நாமே நாம் தாழ்த்துவோம். இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். நாமும் ஆயத்தமாவோம், மற்றவங்களை ஆயத்தப்படுத்துவோம். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும். கர்த்தர் தாமே ஆசீர்வான் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. தெய்வமே தெய்வமே, அடிமை நான் ஆட்கொள்ளும், அடிமை நான் ஆட்கொள்ளும். என் உடல் உமக்கு சொந்தம், என்னாலும் வாசம் செய்யும். என் உடல் உமக்கு சொந்தம், இதில் என்னாலும் வாசம் செய்யும். அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆள்கொள்ளும் என் தெய்வமே. அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆள்கொள்ளும் என் தெய்வமே. வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசுவே வாழ்கின்றீர். வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசுவே வாழ்கின்றீர். அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆள்கொள்ளும் என் தெய்வமே. அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆள்கொள்ளும் என் தெய்வமே. தெய்வமே தெய்வமே, அடிமை நான் ஆள்கொள்ளும், அடிமை நான் ஆள்கொள்ளும்.
எங்க நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட ஆசீர்வாதம் நாளுக்காய் நன்றி. எங்களுக்கு இந்த அதிகால தேவாலயம் எனக்கு தந்தபடியால் உமக்கு சோத்திரம் ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா, சோத்திரம் அப்பா, சோத்திரம். உடைய கிருபைக்காய் சோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் உமக்கு அடிமை ஆண்டவரே. ஆமென் அப்பா. ஏசப்பா எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா, எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவே உமக்கு சோத்திரம். நீங்க ஆண்டவரே பெருக வேண்டும், நாங்கள் சிறுக வேண்டும் அப்பா. ஆமென் அப்பா, சோத்திரம். இரட்டிப்பான நன்மைகளை தந்து ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிங்க. ஆவிக்குரிய காரியத்திலே நாங்கள் ஆண்டவரே இன்னும் இன்னும் நாங்க பெருகணும் அப்பா. ஆண்டவரே ஆவிக்குரிய காரியத்திலே நாங்க பெருகணும் அப்பா. சோத்திரம் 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 அப்பா. இயேசுவே ஹல்லேலூயா. பயத்தோடும் நடுக்கத்தோடும் ஆண்டவரே நாங்கள் உம்மை ஆராதிக்க ஆண்டவரே உதவி செய்யுங்க ஆண்டவரே. வேத வார்த்தையின்படி உன் தேவனாய கர்த்தரிடத்தில் உன் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடு அன்பு கூறுவாயாக என்ற வார்த்தையின்படி நாங்கள் ஆண்டவரே எங்களை தாழ்த்தி முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் நாங்கள் உம்மை ஆராதிக்க ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு தான் கிருபை தாங்க ஆண்டவரே. சோத்திரம். இந்த அதிகால தேவல கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. சோத்திரம். பலப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, ஒரே கென்று எங்களை ஆயத்தப்படுத்துங்க இயேசுவே உமக்கு நன்றி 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 அப்பா. சோத்திரம் சோத்திரம். எங்கள் நீதியின் பாதையிலே பரிசுத்தமாக பாதையிலே எங்களை வழி நடத்துங்க. துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்தினோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே.
ஆமீன், ஆமீன்.
ஆமென், ஆமென்.